VP Political Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்து போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அப்படி போராடினாலும் அவர்களுடைய உரிமைகள், கோரிக்கைகள் நிறைவேற்றாமல் அவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள 14 லட்சம் மாற்றுத்திறனாளிகள், அதாவது கணக்கெடுக்கப்பட்ட தொகைப்படி 14 லட்சம், இன்னும் கணக்கெடுக்கப்படாத மாற்றுத்திறனாளிகளை எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தமிழகத்தில் வாழ்ந்து வருவதாகவும், அவர்களுக்கு வந்து இரண்டு வகையான உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும், அதில் 1500 வீதம், 2000 வீதம் என இரண்டு விதமாக அந்த மாதந்தோறும் உதவித்தொகை மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்பட்டு வருகிறது. முழுமையாக அதாவது மாற்றுத்திறனாளிக்கு 2000 வீதமும், அதாவது முழுமை இல்லாத ஒரு 75% அளவிற்கு ஊனம் இருந்தால் அவர்களுக்கு 1500 வீதம் வழங்கப்பட்டு வருவதாகவும், இந்த 1500 ரூபாயை உதவித்தொகையை 6000ஆக உயர்த்த வேண்டும், 2000 உதவித்தொகையை 8000ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை, ஒற்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாட்டில் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் தமிழகம் முழுவதிலும் தமிழக அரசை எதிர்த்து தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பு அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் வரவில்லை. அவர்கள் தினந்தோறும் போராடுகிறார்கள். அவர்களை போலீசார் கைது செய்கிறது, மாலையில் விடுவிக்கப்படுகிறார்கள், மீண்டும் காலையில் போராட்டத்தை தொடங்கி விடுகிறார்கள். இப்படித்தான் அன்றாடம் நடந்து வருகிறது. ஆனால் மாற்றுத்திறனாளிகள் என்பது உடல்ல ஊனம் உள்ளவர்கள், அவர்கள் எப்படி ஆரோக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் தினந்தோறும் போராட முடியும் என்ற கேள்வியும் அவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மாற்றுத்திறனாளி கோரிக்கை வந்து போராடில்தான் நிறைவேற்ற வேண்டுமா? போராடாமலே, அதாவது மனு கொடுத்தாலே நிறைவேற்றக்கூடிய அரசாகத்தான் இருக்க வேண்டும். போராடி தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு தெரிவிக்க வேண்டுமா என்ற கேள்வியும் அவர்கள் மத்தியில் முன்வைக்கப்படுகிறது. போராடாமலேயே இந்த மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசு நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுடைய அந்த கோரிக்கைகள் வந்து நிறைவேறும் வரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மாற்றுத்திறனாளி துறை என்பது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய துறையாக இருந்து வருகிறது. ஸோ முதலமைச்சரின் கவனத்திற்கு பலமுறை அதாவது மனுக்கள் மூலமாகவும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையில் அவருடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படாமல் வந்து கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எனவே மாற்றுத்திறனாளியுடைய கோரிக்கை வந்து உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய கோரிக்கையாக உள்ளது. ஏன் மற்ற துறைகளுடைய கோரிக்கையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றும் பட்சத்தில் மாற்றுத்திறனாளியுடைய கோரிக்கை மட்டும் ஏன் நிறைவேற்றவில்லை என்ற கேள்வி அவர்கள் மத்தியில் முன்வைக்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கு அவர்கள் காரணமாக இருந்ததாகவும், ஏறக்குறைய 20 லட்சத்தில், அதாவது கணக்கின்படி 14 லட்சம், கணக்கெடுக்கப்படாத மாற்றுத்திறனாளிகள் 20 லட்சத்துக்கு மேலே இருப்பார்கள் என்றும், அதில் 99% மாற்றுத்திறனாளிகள் திமுகவுக்கு வாக்களித்ததாகவும், ஆனால் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திமுக வாக்களித்த அந்த மாற்றுத்திறனாளிகளை ஏமாற்றி விட்டதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து மாற்றுத்திறனாளிகள் முன்வைக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து வீதிக்கு வந்து சாலைக்கு வந்து போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒன்றாகும். அவருடைய கோரிக்கைகள் அனைத்துமே அவர்கள் வீதிக்கு வந்து போராடாமலேயே தமிழக அரசு நிறைவேற்றி இருக்க வேண்டும். அதாவது 6000 8000 இல்லை என்றாலும் தமிழ் அரசாங்கத்தால் என்ன முடியுமோ அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்று உறுதிமொழி அளித்திருக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசு வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தி வருகிறது. குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாற்றுத்திறனாளி கோரிக்கையை வந்து கண்டுகொள்ளவில்லை என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறாங்க. இந்நிலை தொடருமானால் 2026ஆம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு இன்னும் 2 மாதங்கள் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மனநிலைக்கு மாற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போவதாகவும் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு உள்ளார்கள், விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக அரசாங்கம் என்பது முற்றிலுமாக மக்கள் விரோத அரசாக வந்து மாறிவிட்டது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும், அதாவது மாணவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், எல்லாருமே வந்து பொதுமக்கள் எல்லாருமே ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கையில் எப்படி மக்கள் புரட்சி வெடித்ததோ அதே போல தமிழ்நாட்டில் கூட ஆளுகின்ற அண்ணா அறிவாலய திமுக அரசுக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சி வெடிக்கப்படுகின்ற நிலையம் வந்து உருவாகியுள்ளது. நிச்சயமாக அந்த நாடுகளில் நடைபெற்ற மக்கள் புரட்சி போன்று தமிழ்நாட்டிலும் அண்ணா அறிவாலய திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மக்களின் புரட்சி வெடிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. தமிழ்நாட்டில் இதன் மூலமாக ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் 2021ஆம் ஆண்டு அனைத்து துறைகளுக்கும் திமுக அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட 525 வாக்குறுதிகளில் பெரும்பாலான வாக்குறுதிகள் எதையுமே திமுக அரசு நிறைவேற்றாமல் ஏமாற்றிவிட்டது. இந்த நிலையில மீண்டும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை குழு உறுப்பினர், திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தலைமையில் ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு எந்த மாதிரியான அறிக்கை தயாரிக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பையும் மக்கள் மத்தியில் எழுப்பியுள்ளது. ஏனென்றால் 2021ஆம் ஆண்டு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்சத்தில் 2026ஆம் ஆண்டு என்னென்ன வாக்குறுதிகளை திமுக அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற போகிறது என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை நோக்கிய கோணத்தில் இருந்து வருகிறார்கள். ஏனென்றால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு என்பது முற்றிலுமாக செயல் இழந்து விட்டது. தினந்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், ஜாதிய மோதல், மத ரீதியான மோதல் வந்து அதிகரித்து விட்டது. தமிழ்நாடே தற்போது அதாவது போராட்ட களமாக, போராட்ட பூமியாக மாறிவிட்டது. இது போன்ற எந்த நேரத்திலும் எந்த ஆட்சியிலும் ஒரு போராட்டம் நடைபெற்றதாக சரித்திரம் இல்லை. அந்த அளவிற்கு அனைத்து தரப்பு மக்களும் திமுக அரசாங்கத்தை எதிர்த்து போராடக்கூடிய மனநிலைக்கு, எதிர்த்து போராடக்கூடிய நிலைக்கு, வீதிக்கு வந்து எதிர்த்து போராடக்கூடிய நிலையில வந்து தமிழ்நாட்டு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து போராடக்கூடிய நிலைமைக்கே வரக்கூடாது. அதாவது அனைத்து மக்களுடைய கோரிக்கை என்னவென்று மனு மூலமாக பெற்று, அதாவது அமைச்சர் மூலமாக பெற்று, அதிகாரம் மூலமாக பெற்று அதை நிறைவேற்றக்கூடிய அரசு தான் உண்மையான அரசாங்கமாக இருக்குமே தவிர, அதாவது தமிழ்நாட்டு மக்களை வந்து வீதிக்கு வந்து போராட விட்டு வேடிக்கை பார்ப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான அரசாக இருக்க முடியாது. எனவே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் என்பது உறுதி. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் 2 மாத காலங்களில் அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் எத்தகைய ஒரு போராட்டத்தை தீவிரப்படுத்த போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தே பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா VP Political Talks என்ற யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Please support.